ஹாய் உலக தமிழ் உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். So good morning. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். I know it's a long gap. So எல்லா நாளும் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்டதே சாப்பிட்டு சலிச்சு போயிருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் வந்து ராகி தோசை பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ராகி தோசை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னாடிலாம் ராகி வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி தோசையாக பண்ணி சாப்பிடும்போது அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அந்த ராகி தோசையை தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வீடியோ அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி மாவு ஒரு கரண்டியா, ரெண்டு கரண்டியா?
ரெண்டு கரண்டி பாப்பா.
ஓகே.
ம். ஏன் எதற்கு எதனால்?
என்ன பிராண்ட் அது?
பாருங்க, அனிலா ஆச்சியா சக்தி.
சக்தி. ஆ, அடுத்தது அரிசி மாவு. அரிசி மாவு ஒரு கரண்டி. இது வந்து அணில் அரிசி மாவு. ஏன் நீங்கள் சக்தியே எடுக்கலை?
அப்போ சக்தி கிடைக்கல.
ஓகே.
அது ரெண்டு.
அடுத்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் ரவை.
ரவை முக்கியமான இன்க்ரீடியன்ட் கிடையாது, ராகி மாவு தான் முக்கியமான இன்க்ரீடியன்ட்.
ம் சரி, ஓகே. ராகி மாவு தான் முக்கியமான இன்க்ரீடியன்ட், அது எங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
சரி, ரவையும் அதில் சேர்க்கணும், ஓகேவா?
ம் இது ரவை தோசைன்னு சொல்லலாம், ராகி தோசைன்னு சொல்லலாம், எதுனாலும் சொல்லலாம்.
ம்
ரவை ராகி தோசை அப்படின்னு சொல்லலாம்.
ம் ஆனால் ராகி தான் அதோட மெயின் கண்டென்ட் என்ன?
ஆமாம், ராகி தானே அதிகமாக போட்டிருக்கேன். அது வந்து ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன், இதில் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன்.
சரி, வந்து இப்போ வந்து டேஸ்ட் சேர்க்குறதுக்காக மிளகா, காரம்.
பச்சை மிளகா வந்து ஒரு கார மிளகாவாக மாறி போச்சு.
ம் காரம் பழுத்துருச்சு.
ஆமாம் ஆ
ஓகே, அடுத்து வந்து கொத்தமல்லி, வெங்காயம்.
ஆமாம்,
நமக்கு வந்து கிறிஸ்பினஸ் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு.
அப்படி நீங்களா சொல்லிக்க வேண்டியதா.
எனக்கு பிடிக்கும். ஸோ இதை போட்டுங்க. இது வந்து ஈஸியான ஒரு டிஷ்ஷு. காலையில் ஹெல்த்தியாகவும் ஈஸ் ஈஸியாகவும் செஞ்சு சாப்பிட்றக்கூடிய ஒரு விஷயம் அது.
ம்.
அடுத்ததாக கொஞ்சம் சீரகம், சீரகம், பெருங்காய பொடி, பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள் போதும், பெருங்காயம் ரொம்ப பெருங்காயம்
பார்த்தீங்களா, உப்பு சேர்க்காம மறந்துட்டீங்க.
ஆமாம், டேஸ்ட்டுக்கு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உப்பு இல்லைன்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் போட போகிறேன்.
ம் பார்த்தீங்களா, நம்ம தான் டெஸ்டிங், நம்ம தான் டெஸ்டிங் எலி.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எஸ், இல்லை, இதை வச்சு ஒரு கிளறு கிளறிக்கும்.
நல்லா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
ஸோ இப்போ இதில் வந்து தண்ணி கலந்துக்கலாம்.
தண்ணி மட மட மடன்னு ஊற்ற வேண்டியதுதான் நிறையா.
நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம்.
நமக்கு வந்து திக்காக அடை மாதிரி வரணும்னா அந்த கன்சிஸ்டன்சியில் ஊற்றிக்கலாம்.
ம்.
நல்லா தோசை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் அப்படியே எனக்கு மொறு மொறுன்னு பிடிக்கும்.
அது நிறைய தண்ணி ஊற்றணும் அப்போ.
நல்லா இதை கலந்துக்கணும். இந்த மாவு வந்து கெட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பத்து நிமிஷம். ஸோ தண்ணி வந்து இதில் வந்து மேலே வந்து நிற்கும். அதை நான் கலக்கிட்டேன் அவசரப்பட்டு.
ஆமாம்,
சுவாதிட்ட இப்போ தான் திட்டு வாங்கிட்டு இருந்தேன்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா?
ம்
ஓகே. கல் வந்து நல்லா சுடணுமா?
ஆமாம், இப்படி இருந்தால் இந்த மாதிரி ஆவி மாதிரி வரணும். இல்லைன்னா தோசை எடுக்க வராது அந்த ராகி மாவு.
ஓ Okay okay. சரி, ஊற்ற போகிறோம். யா எஸ், கிட்டத்தட்ட ஒரு ரவா தோசை மாதிரி இருக்கும்.
ஆ அதான் முன்னாடியே சொன்னேன்ல, ரவா தோசை மாதிரி.
ம்
ஆனால் ரவா தோசை இல்லை.
இது ஒரு ஆனால் ஒரு டயட் தோசை
யா அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதில் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் தானே.
அப்படிலாம் கிடையாது, கொஞ்சம் தானே போட்டிருக்கோம். ஸோ மக்களே, இதை டயட் தோசைன்னு நான் டிக்ளேர் பண்ணுறேன்.
பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு ஒரு நல்லாயிருக்கும் பா பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும்.
நம்ம தோசைக்கல் இப்படி ரவுண்டாக இருந்தால் அழகாக வரும். நம்ம இப்படி சட்டி மாதிரி இப்படி போயிருச்சா, அதனால் எடுக்க வர மாட்டேங்குது. எப்படி சொல்கிறது?
தோசைக்கல் ஒரு மேட்ரு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு டிசைனாக இப்போ தோசைக்கல் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் தனித்தனியாக வேறு தோசைக்கல்லாம் வச்சுருக்காங்க.
இல்லை, இப்போது ரவுண்டாக இருந்துச்சு அப்படின்னா மொத்தமாக இப்படி வந்திருக்காது, இப்படி நேராக இருந்திருக்கும். அதனால் இப்படி சட்டி மாதிரி இப்படி இருக்கவும் எப்படி சொல்ல, அந்த ஆப்பம் சொல்லுவாங்களா, ஆப்பம் மாதிரி இப்படி போயிருச்சு.
ஓ, அப்படி வேறு இருக்கா?
இல்லை இப்படி சட்டி மாதிரி இருக்கு எங்கள் தோசைக்கல், அதனால் இப்படி போயிருச்சு.
ஆ சரி, ஆனால் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான தோசைக்கல் இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஏ
ஓகே, இப்போ திருப்பி போட்டுடலாமா?
இல்லை, இது நல்லா வேகணும். ரவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேகும். ஸோ மெதுவாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியலையே.
ம் பா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நல்லா தான் இருக்கும்.
கொஞ்சம்
ம் சூப்பராக திருப்பி போட்டாச்சு. ஆக்சுவலாக அந்த ராகி மாவு வந்து இந்த மாதிரிலாம் திருப்பி போடுறதுக்கெலாம் வராதுல்ல, அது ஒரு மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதான் அது வந்து கரெக்டாக வரும்.
ஆமாம்,
என்ன?
இல்லை அது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குமா, ஸோ ரொம்ப ஹார்டாக இருக்கும் ராகி மாவு மட்டும் போட்டோம் அப்படின்னா.
ஆ
நான் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு செங்கக்கல் மாதிரி இருந்தது, அதனால தான் நான் விட்டுட்டேன். கடிச்சு சாப்பிட இல்லை, கடிச்சு சாப்பிட முடிஞ்சது, பட் ரொம்ப ஹார்டாக இருந்தது. அப்புறம் தான் சரி ரவை ரவை தோசை சாப்பிட்டோம்ல, சரி அதே மாதிரி இதே மிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து தான் பார்த்தேன். நானும் பார்த்து அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
யூடியூப் சேனலில் பார்த்து இப்போ யூடியூப் சேனலுக்கே அர்ப்பணிக்கிறோம் அதை.
யா
ஸோ பாப்பா is waiting for dosa. பாப்பா என்ன வேணும்? தோசையா?
தோசை அது வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு போச்சு.
தோசையா? என்னடா புதுசாக வீடியோலாம் எடுக்கிறீங்க? ஒரு தோசை கொடுக்கறதுக்கு வீடியோலாம் எடுக்க ஆ தோசையா?
தோசை
என்னடா ஒரு தோசை கொடுக்கறதுக்கு வீடியோலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு பாப்பா பார்க்குறா. வாவ், சூப்பராக வந்துருச்சு ராகி தோசை. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இதை நீங்கள் டயட்டாகவே யூஸ் பண்ணலாம். ராகி ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்மளோட அரிசி மாவு ராகி கலந்துருக்கு இதில். ஸோ அதனால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ரவை கொஞ்சம்.
ரவையும் கொஞ்சம் கலந்துருக்கு. நம்ம யூஸ்வல் தோசை இட்லியை விட இது
ம் இப்போ இந்த ரவை போட்டனால கொஞ்சம் மொறு மொறுன்னு வருது. இப்போ ரவை இல்லாமல் நான் ஒரு தடவை வெறும் அரிசி மாவும் ராகி மட்டும் இது பண்ணப்பதான் இந்த அடை மாதிரி வந்துருந்துச்சு.
ம் ஆ
இப்போ ரவை மிக்ஸ் பண்ணனால கொஞ்சம் முருகலா மொறு மொறுன்னு வரும். பாப்பா கொஞ்சம் சாப்பிட்லாம்.
ம் ம் ஓகே. இந்த சட்னி வந்து திடீர் சட்னி அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் இந்த சட்னியோட Recipe வந்து இன்னொரு நாள் போடலாம்.
என்ஜாய் have it.
என்ன போடலாமா?
ம் அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க போட்டோம் அப்படின்னா. போய் பாப்பா கொடுங்க.
சரி ஓகே, இதை சாப்பிட்டு பார்க்கலாமா?
பாருங்க.
ஓகே, ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன். ஓகே, உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன்.
ஏய் கீழே போட்டுறாதீங்க. இந்த அம்மா பாப்பா வாங்கிக்கோ, சூப்பராக இருக்கும் பாரு, வாங்கிக்கோமே.
இந்தா,
ஆமாம் இந்தா தோசை வாங்கிக்கோ. தோசை தோசை பாப்பா பிடிச்ச தோசை. ஐயோ ஏன்
என்ன வாங்க மாட்றா உன் தோசையை?
நல்லா இருக்கும்ப்பா, அம்மா சாப்பிடலாம் கொஞ்சம்.
நான் நம்பி சாப்பிட்லாமா?
ஏன் வேணாமா? என் நிலமா அதோ கதி. இந்தாங்க கொஞ்சம்.
ஸோ நம்மளோட டயட் தோசை அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you.
video on பண்ணியிருக்கா?
ஆமாம், நல்லா இருக்கு.
ம்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு பார்க்காதீங்க, நீங்களும் அதை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.
பாய்.